அதிமுக ஒன்றிணைய எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருப்பதாக கூறி அதிமுக ஒன்றிய செயலாளர் கட்சியிலிருந்து விலகி ஓபிஎஸ் முன்னிலையில் பெரியகுளத்தில் அவரது இல்லத்தில் தனது ஆதரவாளர்களுடன் அதிமுகவில் சமீப காலமாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் குரல் எழுப்பி வருகின்றனர்.
இரண்டாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் இணைந்தார்.
இந்த நிலையில் அதிமுகவின் திண்டுக்கல் மாவட்ட வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன் அதிமுகவிலிருந்து விலகி அதிமுக ஒன்றிணைய எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருப்பதாக கூறி அக்கட்சியிலிருந்து விலகி பெரியகுளத்திலுள்ள முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் செய்தியாளர்களிடம் பேசிய ஓபிஎஸ் முன்னிலையில் தனது ஆதரவாளர்களுடன் ஓபிஎஸ் அணியில் இணைந்தார்.
குறித்து இல்லத்தில் மோகன் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று
பலமுறை எடப்பாடி மற்றும் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதனிடம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் ஒன்றிணைத்து அவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று பலமுறை குரல் கொடுத்ததாகவும் அதற்கு இதுவரை எந்தவித பதிலும் அளிக்கப்படவில்லை என்றும் உனக்கு யார் மணி கட்டுவது என்று தெரியாத நிலையில் தற்போதுதான் ஓபிஎஸ் அணியில் இணைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தன்னை போன்று பல அதிமுக நிர்வாகிகள் இதே மனநிலை நிலை நிலையில் முடிவில் இருப்பதாகவும் ஒன்றிணைந்தால் மட்டுமே அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிக்கும் என்றும் தெரிவித்தார். இதனிடையே ஓபிஎஸ் அணியில் இணைந்த வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகனை அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிக்கையின் மூலம் வெளியிட்டுள்ளார்.
எடப்பாடி அணியிலிருந்து விலகி வர சேர்ந்திருக்கீங்க.
எடப்பாடியிடம் பல முறை வருத்தியாச்சு. கழகம் ஒன்று சேரலைன்னா கட்சி ஆளுங்கட்சியாக வரவே முடியாது, கட்சி ஒன்றுமில்லாமல் போயிடும், கூட்டு சேருங்க கூட்டு சேருங்க. மாவட்ட செயலாளர் வாயிலாகவும் எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் பொருளாளர் எல்லாமே எங்கள் மாவட்டத்தில் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் சொல்லி சொல்ல சொல்லியாச்சு, நேரடியாகவும் எடப்பாடியாக சொல்லியாச்சு. கட்சி ஒன்று சேரலைன்னா எந்த சூழ்நிலையும் வர முடியாது. இணைக்கிறதுக்காக நிபந்தனையற்ற ஆதரவு தர்றேன் வர்றேங்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மனிதனோட சுயநலத்துக்காண்டி இந்த அருமையான ஒரு கட்சியை கலைச்சி ஒக்குடுறதை வந்து எங்களால் ஏற்றுக்கிற முடியல. நாங்களாம் நாற்பது ஆண்டு காலம், முப்பத்தஞ்சு வருஷம் நான் ஒன்றிய செயலாளர், பத்து வருஷம் பேரூராட்சி செயலாளர், இன்னைக்கு வரைக்கும் அம்மா தலைவர் பேர்லேருந்து இருக்கேன் நான். எங்களால் அந்த கட்சியை வந்து இவர் அழிக்கிறத வந்து எங்களால் ஏற்றுக்கிற முடியல.
அதனால
அதனால வந்து அவரோட கொள்கை போகிற போக்கு பிடிக்காம மாண்புமிகு ஐயா ஓபிஎஸ் அவர் தலைமையில் வந்து மக்கள் பூராமே அவருக்கு ஆதரவு தெரிவித்து எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
ஓபி சரி.
அதுவாஜி வந்து இவர் ஆதரவு தெரிவித்து பொண்ணு வந்து சேர்ந்துட்டோம், கையாளத்தில் இணைஞ்சிட்டோம்.
உங்க பேரு?
என் பேர் மோகன், நான் வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் இருப்பாங்க. நான் நாலு நாளைக்கு மேலே சொல்லிட்டேன், என்னை வந்து இந்த உங்களோட கொள்கை பிடிக்கலை, அதுவாக நாங்கள் வந்து உடனடியாக போகிறோம் அப்படி ஒரு வாரத்துக்கு முந்தின பிரச்சனை இதெல்லாம் நாங்கள் பேசிட்டு வந்ததெல்லாம் நான் மாவட்ட செயலாளர் கரெக்டாக சொல்லிகிட்டே வந்துட்டேன். இனிமேல் உங்களோட இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, என்ன நீங்கள் வந்து இந்த கட்சியை உருப்பட விட போகிறதில்ல, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் ஒரு வாரம் முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டேன். ம்
கட்சி ஒன்று சேர்ந்தா ஆட்சி அமைக்க முடியும்.
இப்போ வந்து இங்கே சேர்ந்ததுனால தான் அவங்க கட்சி விட்டு நிற்கிறேன்.
இது எடுத்து சொன்னாலே நீக்கிறாங்களா?
ஆமாம், இல்லை நான் சேர போகிறேங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன், கட்சி சேர போகிறோம்.
சரி.
வேற என்ன இருக்கு? என் மேல எந்த தவறு சொல்றதுக்கோ வச்சுக்கிறோ கட்சியில எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. குற்றம் செஞ்சதில்லை நான் இது வரைக்கும்.
அடிப்படை தொண்டர்கள் சொல்றதை வந்து அந்த கட்சி அந்த தலைமை வந்து கேட்கலன்றது தான்.
முப்பத்தஞ்சு வருஷம் ஒன்று சேர்த்துங்க.
அதே இது இப்ப என்னை மாதிரி தமிழ்நாடு பூரா எல்லா பேருமே கொதிச்சு போயிருக்காங்க. பூனைக்கு மணியை கட்டுறது யாருன்னு சொல்லி எல்லா பேரும் ரெடியா இருக்க.
வெளியே வெளியே சொல்ல முடியல.
பேசாம பையா, பூனைக்கு மணியை கட்டுறது யாருன்னு தெரியாம எல்லாரும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைய மாதிரி அதாவது புதுசா கட்சி சேர்ந்தது இந்த கட்சியினோட வேதனையெல்லாம் தெரியாது. நாங்களாம் பரம்பரையா கட்சியில முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இந்த கட்சியில இருக்கிற கட்சி, இந்த கட்சி அழியிறது வந்து எங்களால தாங்கிக்கிற முடியல மொத்தத்துக்கு. இது இதுல இணையறதுல அவருக்கு என்ன சிரமம் இருக்கு? எடப்பாடி அழகா கட்சியை எல்லாத்தையுமே இணைச்சிட்டு ஒன்னா சேர்றதை சந்திச்சுட்டு அழகா தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா கொண்டு வந்து போயிடலாமே. அவ்வளவுதான்.